தபால் மூல வாக்காளர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. வீதியில் இறங்குவோம், அனுர அரசை எச்சரிக்கும் கர்தினால் மல்கம் ரஞ்சித். ரணிலுக்கு விழுந்த சாட்டையடி. பட்டலந்த விவகாரத்தின் முடிவை அறிவித்த அரசாங்கம். அனுர அரசிடம் மைத்திரி விடுத்துள்ள கோரிக்கை. இலங்கை காற்றாலை திட்டம் பேச்சுவார்த்தைக்கு தயார் நிலையில் அத்தானி நிறுவனம். ரணிலின் குடியுரிமையை ரத்து செய்ய முடியுமா? பாதுகாப்பு சேவைகள் அரசியல் மையம். பாட்டலி சம்பிக்க குற்றச்சாட்டு. இலங்கையில் செயல்படும் நெதர்லாந்து நிறுவனத்தின் நிதி குறித்து விசாரணை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. எனவே இதுவரை விண்ணப்பிக்காத தகமையுள்ள விண்ணப்பதாரிகள் தபால் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்திற்கு நேரில் சென்று ஒப்படைக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. அதே நேரம் தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எந்த சூழ்நிலையிலும் நீடிக்கப்படாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை தபால் வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால எல்லை கடந்த பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முடிவடைய இருந்த நிலையில் கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி முன்பாக உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக அரசு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் நாம் வீதியில் இறங்கு பின்னிற்க மாட்டோம் என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூபிலி ஆண்டை முன்னிட்டு கொழும்பு மறை மாவட்ட மக்கள் தொடர்பு மத்திய நிலையத்தால் கொழும்பு பேராயர் இல்லத்தில் நடந்த விசேட கூட்டத்தில் அவர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கின்ற போது, இலங்கையில் உள்ள அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைக்கும் நோக்கிலேயே தற்போதைய ஆட்சியாளர்களை ஆட்சி பீடத்தில் ஏற்றினோம். ஆனால் அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தப்படாமலும் எமக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் இருந்து வந்தால் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அத்துடன் லசந்த விக்ரமதுங்க கொலை, பிரதீப் எக்னலிகொட காணாமலாக்கப்பட்டமை, கீத் நொயர் தாக்கப்பட்டமை உள்ளிட்ட ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டமை, காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பிலும் நீதியை நிலைநாட்டுவதற்கு தற்போது ஆட்சி பீடமேறியுள்ள அரசாங்கம் இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது. இந்த விடயங்கள் தொடர்பாக எந்தவொரு விடயத்தையும் ரகசியமாக வைத்துக் கொள்ளாமல் எவருடனும் டீல் போடாமல் உண்மையை வெளியே கொண்டு வருவதற்கு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் விசேட அறிவிப்பின் பின்னர் அமைச்சருடைய இந்த கருத்து வெளியாகியிருந்தது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து ரணில் விக்ரமசிங்கே பேசுவதற்கு தற்போது மிகவும் காலம் தாமதமாகிவிட்டதாக அவர் கூறியிருக்கின்றார். வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் அறிக்கைகளை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ததாகவும் ஏப்ரல் பத்து மற்றும் மே மாதங்களில் இரண்டு நாள் விவாதத்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஊடகங்களுக்கு அமைச்சர் கூறினார்.
இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு குழுவை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் அறிக்கையை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். விவாதத்தை நடத்துவதற்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தியும் வாதிட்டும் விவாதத்திற்கான தேதியை அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் இதன்போது கூறினார். பட்டலந்த சம்பவம் குறித்து ஏ டு செட் வரை அறிந்தவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்றும் அல் ஜசீரா ஒரு சமீபத்திய நேர்காணலின் போது இதனை கேள்வி எழுப்பும் வரையில் அது குறித்து அவர் எதுவும் பேசவில்லை என்றும் அமைச்சர் கூறினார். கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ரணில் இதை பற்றி பேசியிருக்கலாம் என்றும் தற்போது ரணில் மிகவும் தாமதமாகிவிட்டார் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் நாட்டில் பல்வேறு குற்றங்களை செய்த ஏனைய கும்பல்களை குறித்து விசாரணைகளை மேற்கொள்வது அரசாங்கத்திற்கு முக்கியம் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூறினார். தனது காலத்தில் வேறு சில கமிஷன்கள் நியமிக்கப்பட்டதாகவும் இந்த கமிஷன்களின் அறிக்கைகளையும் செயல்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பதாக மைத்ரிபால சிறிசேன கூறினார். மத்திய வங்கி நிதி மோசடி ஆணைக்குழு மற்றும் இலங்கை நிறுவனம் ஆகியவற்றை விசாரிக்கும் ஆணைக்குழுக்களின் அறிக்கைகளை செயல்படுத்துவது நல்லது என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் இந்த ஆணைக்குழு அறிக்கைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டாலும் அதற்கு அப்பாற்பட்ட கடமைகள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிடுகின்றார். இந்திய அத்தானி இலங்கை காற்றாலை திட்டம் இன்னும் உயிருடன் உள்ளதாக இலங்கை அரசாங்கத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கௌதம் அதானி தலைமையிலான நிறுவனம் திட்டத்திலிருந்து வெளியேற விருப்பம் வெளியிட்ட போதும் பேச்சுவார்த்தைகளுக்கும் அந்த நிறுவனம் தயாராகவே உள்ளதாக இலங்கை அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். இந்த பேச்சுக்களை தொடங்குவதற்காக நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் சட்டமா அதிபரின் அனுமதிக்காக எரிசக்தி அமைச்சகம் காத்திருக்கின்றது. நீதிமன்ற அனுமதி கிடைக்கும் வரை இந்த விடயத்தில் எந்த முடிவும் எடுக்க முடியாது என்று அந்த அதிகாரி தெரிவித்தார். அதானியின் இந்த திட்டத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்கப்படும் மின்சார அலகுகளுக்கான கட்டணங்களே சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளன. இதேவேளை அடுத்த மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தரும் போது அரசாங்கங்களுக்கு இடையிலான ஒப்பந்தம் என்பதனால் இது குறித்து விவாதிக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இந்தியா மற்றும் இலங்கை தரப்புகள் மோடியின் நிகழ்ச்சி நிரலில் இந்த திட்டம் குறித்து கலந்துரையாடல் இல்லை என்று கூறியுள்ளன. பட்டலந்த விசாரணை குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் குடியுரிமையை ரத்து செய்ய முடியாது என மனித உரிமை செயற்பாட்டாளர் பேராசிரியர் சட்டத்தரணி பிரதிமா மகாநாமகேவா தெரிவித்துள்ளார். பட்டலந்த விசாரணை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பதினேழாம் இலக்க விசாரணை குழு சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்டுள்ளதனால் இது எந்தவொரு நபரின் சிவில் அல்லது குடியுரிமை ரத்து செய்ய அதிகாரமுடையது அல்ல என்று அவர் கூறினார். சட்டத்தின்படி ஒரு நபரின் சிவில் அல்லது குடியுரிமை ரத்து செய்ய முடியும் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏழாம் இலக்க சிறப்பு ஜனாதிபதி ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் நியமிக்கப்படும் விசாரணை குழுக்களுக்கு மட்டுமே காணப்படுகின்றது என அவர் சுட்டிக்காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏழாம் இலக்க சிறப்பு ஜனாதிபதி விசாரணை குழு சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்டுள்ள ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் பாராளுமன்றத்தில் வாக்களிப்பு நடத்தி தொடர்புடைய நபர்களின் சிவில் மற்றும் குடியுரிமை நீக்க முடியும் எனவும் அவர் விளக்கியிருக்கின்றார். எனினும் பட்டலந்த விசாரணை குழுவின் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் மக்களின் வாழ்க்கை உரிமை, சுதந்திரம் மற்றும் அடிப்படை உரிமைகள் தொடர்பாக சில சிறப்பான மாற்றங்கள் அல்லது திருத்தங்கள் செய்யக்கூடியதாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளார்.
போதுமான சான்றுகள் இருந்தால் குற்றவியல் வழக்குகளை தொடர சட்டமா அதிபருக்கு அதிகாரம் உள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். போலீஸ் சேவை மற்றும் பாதுகாப்பு சேவை அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதால் நாட்டில் சட்டம் என்பதொன்று கிடையாது என பாதாள உலக குழுக்கள் கருதுகின்றன என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். போலீஸ் திணைக்களம் முழுமையாக அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளது. இதன் பிரதிபலனாகவே போலீஸ் திணைக்களத்திற்கும் பதில் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் முரண்பாடுகள் தோற்றம் பெற்றுள்ளன. இந்த முரண்பாடுகள் போலீஸ் ஆணைக்குழு வரை தொடர்கின்றது. இதனால் முழு பாதுகாப்பு கட்டமைப்பும் பலவீனமடைந்துள்ளது. நாட்டில் சட்டம் என்பதொன்று கிடையாது என்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுக்கள் கருதுகின்றன. தமக்கு இணக்கமானவரை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக நியமிக்கும் அளவிற்கு போலீஸ் சேவை என்றும் அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. போலீஸ் சேவை மாத்திரமல்ல, பாதுகாப்பு சேவை உள்ளிட்ட புலனாய்வு பிரிவும் இன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. போலீஸ் சேவை உட்பட பாதுகாப்பு சேவைகள் இன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதால் சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்துள்ளது. போலீஸ் மா அதிபரை கைது செய்வதற்கு போலீஸ் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டுள்ளனர். இது உலக அளவில் நகைச்சுவையாக இருக்கிறது. தேசபந்து தென்னக்கோனை போலீசார் கைது செய்ய மாட்டார்கள். உயர்நீதிமன்றத்தின் ஊடாக பிணை பெற்றுக் கொள்வதற்கு தேசபந்து சாதகமான சூழல் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். அதுவரையில் அவர் கைது செய்யப்பட மாட்டார். மேலும் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய குடியரசு முன்னணியின் சார்பில் பென்சில் சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று குறிப்பிடுகின்றார். இலங்கையின் இரண்டு மருத்துவமனை திட்டங்களில் ஈடுபட்டுள்ள நெதர்லாந்தை தளமாக கொண்ட ஒரு சுகாதார நிறுவனம் பிரித்தானிய வேர்ஜின் தீவுகளில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தின் வெளிநாட்டு கணக்கில் செய்துள்ள வைப்பு தொகையை டச்சு அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் வேர்ஜின் தீவுகளில் அமைந்துள்ள நிறுவனத்தின் ஆதாய உரிமையாளர்களில் ஒருவர் இலங்கையின் ஒரு முக்கிய தொழிலதிபராகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் டச்சு நிதி புலனாய்வு சேவை இந்த ஊழல் தொடர்பான விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளதாக செய்திக்குறிப்பு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெதர்லாந்தின் நிறுவனத்தினுடைய இலங்கைக்கான மருத்துவமனை திட்டங்கள் ஹம்பாந்தோட்டை மற்றும் நுவரெலியாவில் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.